Good morning, everybody. Thanks for watching Peace Ravi T V. So today is uh, second November two thousand twenty-five. We are starting our uh, motorbike trip from Chennai to Tiruchirappalli, Srirangam, Ranganathar Temple. So we will start from our house now, and uh, from here we are going to the Parthasarathi Swami Temple. Let me show you the Gopuram of uh, Parthasarathi Swami Temple in Triplicane, Chennai. So from Parthasarathi Swami Temple to Srirangam Ranganathar Swami Temple. அதாவது மக்களே, இன்னைக்கு வந்து இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம். ஸோ இப்போ வந்து இது வந்து எங்கள் வீடு. ஸோ இங்கேருந்து வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி மோட்டார் பைக்கை, நம்ம மயில் வாகனத்தை நேராக என்ன பண்ண போகிறோம், இப்போ வந்து பார்த்தசாரதி சுவாமி கோயில் சென்னையில் இருக்க திருவல்லிக்கேணியில், அங்கே போயிட்டு அந்த கோபுரத்தெல்லாம் உங்களுக்கு காட்டிட்டு அப்படியே அங்கேருந்து நம்ம திருச்சிராப்பள்ளிக்கு போயிட்டு அங்கே ஸ்ரீரங்கம் போய் ஸ்ரீரங்கம் சுவாமி தரிசனத்தை செய்துட்டு மீண்டும் வந்து நம்ம சென்னைக்கு திரும்ப போகிறோம். இதுதான் இந்த வீடியோ. ஸோ இப்போ நேரம் வந்து கரெக்டாக ஆறு நாற்பதாவது. பொறுமையாக போக போகிறோம். நம்ம வேக வேகமாக போக போகிறதில்ல, அங்கங்கே நிறுத்தி நிதானமாக ரிலாக்ஸாக போக போகிறோம். அப்படியே போயிட்டு உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன் அப்புறமா. So let me go relaxedly. I am not going to rush and ride my bike. So I go relaxedly. Nice travel to Tiruchirappalli Srirangam temple. Hello, let's go. போகலாம் மக்களே, வாங்க. ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயண, ஓம் முருகா, அரோகரா அரோகரா அரோகரா, திரிவேல் முருகனுக்கு அரோகரா.